Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மகேந்திரா டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். டுடே நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா Mahindra 595 DI turbo. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல். வண்டியோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டியோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா normal steering, oil brake option வந்து அவைலபிள் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஹூக் அண்ட் பம்பர் வந்து அவைலபிள் உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இன்ஜின் அண்ட் கீர் பாக்ஸ் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து இயங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து 50% வந்து ஒரிஜினலு, பேக் டயர் வந்து 75% வந்து நல்ல கண்டிஷனில் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி பவர் கொண்டுள்ள வண்டின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட வந்து டெய்லர் அண்டு கலப்பை வந்து யூசேஜுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Namakkal Districtல லொக்கேட் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,30,000 சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் பார்த்து பேசி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான உங்கள் வீட்டில் செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேலுக்கு இருந்திருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.